Makkal Adhikaram YouTube channel சார்பில் மக்களை வரவேற்று எமது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நாட்டில் ஒரே நாடு ஒரே தேர்தல் எதிர்க்கட்சிகள் எதிர்க்க வேண்டிய அவசியம் என்ன? சுதந்திர இந்தியாவிற்கு பிறகு இந்தியாவில் ஒரே நாடு ஒரே தேர்தல் தான் இருந்தது என்பது எல்லோருக்கும் தெரியும். அதன் பிறகு காங்கிரஸ் கட்சி அதனுடைய சுயநலத்திற்காக இதை மாற்றி அமைத்தது. இதில் இவர்களுக்கு என்ன பாதிப்பு, மக்களுக்கு என்ன ஆபத்து, இதுதான் முக்கிய கேள்வி. மேலும் காங்கிரஸ் முதல் திமுக மற்றும் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் ஐம்பது ஆண்டு கால இந்திய வரலாறு அழிக்கப்பட்டு விட்டதாக குற்றம் சாட்டுகிறது. இதற்கு என்ன காரணம்? எதற்கெடுத்தாலும் ஒரு பிரிவினைவாத சக்திகளாகவே எதிர்க்கட்சிகள் டெல்லி நாடாளுமன்றத்தில் குற்றம் சாட்டி வருகின்றனர். இந்த நிலையில் ஒரே நாடு ஒரே தேர்தல் மூலம் மாநிலங்களை பாஜக அழிப்பதாக முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். ஒரே நாடு ஒரே தேர்தல் மூலம் மாநிலங்களை பாஜக அழிக்க முடியுமா? அதற்கு சட்டம் துணை போகுமா? மேலும் மாநிலங்களை பிரிக்கும் முயற்சிக்கு இது முட்டிக்கட்டையாக இருக்குமா? அதனால்தான் ஸ்டாலின் கொந்தளிக்கிறாரா? மக்கள் நலனை பற்றி சிந்திக்காமல் ஆட்சியை பற்றி சிந்திக்கும் அரசியல் கட்சிகள் இருக்கும் வரை நாட்டில் மக்களுக்கு என்ன நல்லது நடக்கப் போகிறது? இதுதான் சமூக நலன் பத்திரிகைகள் மற்றும் சமூக நலன் ஆர்வலர்கள் கருத்து. நன்றி, வணக்கம். மேலும் கருணாநிதி ஆட்சி காலத்தில் ஒரே நாடு ஒரே தேர்தல் பற்றி சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட மசோதா என்ன என்பது, அவர் பேசியது என்ன என்பது குறித்து விளக்கமாக பார்க்கலாம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு நாடாளுமன்றம் கலைக்கப்பெற்று நாடாளுமன்றத்திற்கான தேர்தல் அறிவிக்கப்பட்ட போது தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் திமுக பொதுக்குழு கூடி நாடாளுமன்ற தேர்தலோடு சட்டப்பேரவை தேர்தலையும் இணைத்து நடத்துவதை நலம் என்றும், அதன் காரணமாக ஒரே ஆண்டின் தொடக்கத்திலும் இறுதியிலும் இரண்டு தேர்தல்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலையை தவிர்க்க முடியும் என்றும், இரட்டிப்பு செலவாகாமல் குறைக்கலாம் என்றும், அரசு அதிகாரிகள் இரண்டு முறை தேர்தல் பணிகளில் ஈடுபடுவதால் வளர்ச்சி திட்டங்களில் கவனம் செலுத்தப்பட இயலாத நிலையை தவிர்க்கலாம் என்றும் கருத்தறிவித்து எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலுடனேயே சட்டப்பேரவை தேர்தலையும் நடத்துவதென்று முடிவெடுத்தது. இன்றுள்ள நிலையில் ஜனநாயக ரீதியாக பொது தேர்தலை உரிய காலத்தில் நடத்த வேண்டும் என்றும், அந்த தேர்தல் நேர்மையான முறையில் நடைபெறுவதற்கேற்ப சூழ்நிலைகளை உருவாக்கி தர வேண்டும் என்றும் இம்மாநாடு வலியுறுத்துவதோடு புதிய முன்னறிவிப்பு தந்து வரும் மார்ச் திங்களில் நாடாளுமன்ற சட்டப்பேரவை தேர்தல்களை ஒருங்கிணைத்து நடத்த வேண்டும் என்றும் கருத்தறிவிக்கிறது. மாநாட்டிலே இவ்வாறு தீர்மானம் நிறைவேறியதைத் தொடர்ந்து நான் என்னுடைய முடிவுரையிலே நாடாளுமன்றத்திற்கும் சட்டப்பேரவைக்கும் சேர்த்து தேர்தலை நடத்த வேண்டும் என்று கேட்டு பிரதமருக்கு கழகத் தோழர்கள் அனைவரும் தந்தி கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டேன்.